குருட்டாட்டங்களை குறித்து சொல்லி கொண்டிருக்கிறார். குருட்டாட்டம் ஆராதனை முறைமையில் இப்படிப்பட்ட ஒரு குருட்டாட்டம் வந்து விடுகிறது ஆபிரகாமுக்கு. என்ன குருட்டாட்டம்? பலி செலுத்துகிற அந்த பறவையை துண்டிக்க மறந்து விட்டுக்கிறான். ஆதியாகம புஸ்தகம் பதினைந்தாவது அதிகாரத்தில் பறவையை அதை பலி செலுத்த மறந்து விட்டுக்கிறான். அதனால காரிருள்ளே வருகிறது. அந்த காரில் அவனை நித்திரை செய்ய வைக்கிறது. அது நித்திரை செய்ய வைக்கிறது. அதன் பிறகு கர்த்தருடைய வார்த்தை வருகிறது. பாருங்க, ஆராதனைக்குள்ளே வருகிற பொழுது நீங்கள் துண்டிக்கப்பட வேண்டிய மாம்ச பங்கு துண்டித்தே ஆக வேண்டும். ஏதாவது கொஞ்சம் கர்த்தருக்கு என்று கொஞ்சம் உலகத்துக்கு என்று வைத்திருப்பீர்கள் என்றால், எது உலகத்துக்கு என்று எது செய்ய தவறுகளோ அதன் வழியே பிசாசு வந்துவிடும். காரில் உள்ளே வருகிறது. அதனுடைய விளைவு தான் எனக்கு நித்திரை வந்து விடுகிறது. கர்த்தரை எழுந்தருளி பேசுகிறார். நானூற்றி முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் உன்னுடைய சந்ததியர் அடிமைப்படுவார்கள். நான்கு சந்ததி வரை நான் ஆசீர்வதிக்கிறேன். யோசேப்பு காலம் கழித்து இஸ்ரவேல் புத்திரர்கள் அடிமையாகவே போய்விடுகிறாங்க. செங்கல் இருக்கிற தொழிலை காணப்படுகிறாங்க. நானூற்றி முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் கழித்து அவர்கள் பெரிய பொருளுடைமையோடு வருவார்கள் சொன்னார். அதே போல வந்தார்கள். இஸ்ரவேல் புத்திரர்களுக்கு அல்ல எகிப்து, இவர்கள் தஞ்சம் புகுந்த பூமி அது. இவர்கள் எந்த கானானிலே செழித்திருந்தாலும் அந்த கானானை விட்டு வர வேண்டிய ஒரு சூழ்நிலை வருகிறது. ஏன்? முதலிலே ஆபிரகாம் வித விதைத்த விதை அது. ஆராதனையில் நித்திர பலி செலுத்துகிற பொழுது சிலதை துண்டித்து விடாமல் விட்டு விடுகிறது. சிலதை துண்டித்து விடாமல் விட்டு விடுகிறது. கர்த்தருடைய பலிபீடத்தில் எல்லாம் துண்டிக்கப்பட வேண்டும் பட்டயத்தினால. பலி சரியாக செலுத்தலை. அதே போல தான் இந்த இடத்துல கண்ட இடத்துல போய் சர்வங்க சகன தகன பலி செலுத்தாதிருப்பாயன்னு சொன்னால் ஏலியில் எல்லாக என்று யாக்கோபு போய் என்ன செய்கிறார்? கையில் காசு வந்ததும் போய் கண்ட இடத்துல விதைக்கிறது. தேவன் சொன்ன இடமோ பெத்தேல், அங்கே விதைக்கவில்லை, அங்கு பலிபீடத்தை கட்டவில்லை, அங்கு தொழுது கொள்ளவில்லை. இவன் இஷ்டப்படி போய் தொழுது கொள்ளுகிறான். அதுக்கு பணம் எல்லாம் விரயமாகிறது. கிரையப்படுத்துகிறான், நிலத்தை வாங்குகிறான், எல்லாம் செய்கிறான். கடைசியில் மறுநாள் பெண் தீட்டப்பட்டு போய்விடுகிறான். உங்களுடைய காணிக்கை, உங்களுடைய தசம்பாகம் சரியான இடத்துல விதைக்கப்பட வேண்டும். இல்லாவிட்டால் அந்த காணிக்கைக்குரிய ஆசீர்வாதம் வராமல் ஆசீர்வாத பதிலாக அலங்கோலமான ஒரு சூழ்நிலை வாழ்க்கையில் வந்துவிடும். பெண் தீட்டுப்பட்டு போய்விடுகிறார். பாதை சரியில்லை, குருட்டாட்டுத்தனம், குருட்டாட்டுத்தனம். இன்று நீங்கள் செய்கிற ஆராதனை உங்கள் பிள்ளைகள் மீது ஆசீர்வாதம் வரணும் என்றால் உனக்கு பூமியிலே சந்ததியார் உண்டு. தேவன் தீர்மானித்த இடத்துல, தேவன் நியமித்த இடத்துல நீங்கள் இருக்கணும். நம் மனம் போன போக்கெல்லாம் போகக்கூடாது. ஆவிக்குரிய வாழ்க்கை என்றாலே கட்டுப்பாடு நிறைந்த வாழ்க்கை, பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை. மறுபடியும் நான் அங்கே போகிறேன் இங்கே போகிறேன், எனக்கு அவன் தெரியும் அவனை தெரியும் என்னால் முடியாது. என் தம் இருதயத்துக்கேற்ற மேய்ப்பர்களை கர்த்தர் எழுப்புகிறார். அவர்கள் உங்களை நல்வழியிலே போதிப்பாங்க. நீங்கள் அந்த இடத்துல பலி செலுத்து, உன்னை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இது ஒரு விதமான குருட்டாட்டம்.